அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்காமல் திமுக போட்டியிட வேண்டும் என அக்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அறந்தாங்கி முக்கிய சாலைகளில் ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த இரண்டு தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சி தோல்வியடைந்து அதிமுக வெற்றி பெற்றது. இதனால் திமுக கட்சியில் இருந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் மனவேதனையில் இருந்து வந்தனர். தற்பொழுது காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு நிறைவு பெற்று எந்தெந்த தொகுதிகளில் யார் போட்டியிடுவது என்பது குறித்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் அறந்தாங்கி மற்றும் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த திமுகவினர் ஒன்று கூடி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பேருந்து நிலையம் எதிரில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு இந்த முறை எம்எல்ஏ சீட்டு ஒதுக்க வேண்டும் என திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்நிலையில் துரையரசுபுரம் கிராமத்தை சேர்ந்த ராஜா என்ற சுப்பிரமணியன் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தலையில் மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முற்பட்டார். அவரை அருகிலிருந்த தொண்டர்கள் அணைத்தனர்.
நான் அறந்தாங்கி வடக்கு ஒன்றியம் மகளிர் அணி அமைப்பாளர். இந்த அறந்தாங்கி தொகுதி காப்பாற்றி உங்க காலடியில் கொண்டாந்து உதயசூரியனை ஜெயிக்க வச்சு கொண்டாந்து நிப்பாட்டணும்னா உதயசூரியனுக்கு உங்களுடைய சின்னத்தை நீங்க கொடுத்து ஒதுக்கி எங்க எல்லாரையும், அதாவது அறந்தாங்கி தொகுதியை காப்பாற்றுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆமா, மகளிர் அணி அனைத்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமம்னு சொன்னீங்க. ஒரு பெண்ணு ஆயிரம் பெண்ணுக்கு சமம்னு உங்களுடைய இதுலயும் நீங்க பரிந்துரை பண்ணிருக்கீங்க. ஒண்ணுக்கு ரெண்டு பேர் கொடுத்துருக்கோம், பேச டைம் இல்ல. அதனால உங்க காலடியை தொட்டு நான் வந்து எப்படி சொல்றது, அனைத்து தமிழ்நாடு முழுவதும் இந்த ம- அனைத்து மகளிர் அணி சார்பாகவும் நான் என்னுடைய கோரிக்கையை நான் சொல்றேன். அறந்தாங்கி சின்னத்துக்கு திமு உதயசூரியனுக்கு நீங்க வந்து சின்னத்தை கொடுக்குமாறு எங்களோட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள. கூட்டணிக்கு கொடுத்தீங்கன்னா நம்ம அறந்தாங்கி தொகுதியில கண்டிப்பா நூறு சதவீதம் நூறு சதவீதம் கூட வாய்ப்பு, ஆயிரத்துக்கு நூறு சதவீதம் பத்துக்கு சதவீதம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு மகளிர் அணி சார்பா நான் என்னுடைய கோரிக்கையை இது பண்றேன்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் தாழ்மையுடன் உங்களுடன் இந்த பேட்டி கொடுக்கறதுக்கு காரணமே, இரண்டு முறை கூட்டணிக்கு கொடுத்திய இரண்டு முறை தோல்வியை தழுவிட்டது. திமுக அறந்தாங்கி தொகுதியில எந்த முறையெல்லாம் வெற்றி பெற்றிருக்கோ அப்ப மட்டும்தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதனால நான் உங்களை கா கா கால் பாதம் தொட்டு காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறதெல்லாம் திமுக கூட்டணி கொடுங்க. திமுக கூட்டணி ஜெயிச்சா மட்டும்தான் திமுக திமுக கொடுங்க.
திமுக சொல்லுங்க, திமுக கூட்டணி சொல்லாதீங்க.
திமுக ஜெயிச்சா மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும். தளபதியார உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறதெல்லாம் திமுக ஆட்சி அமைக்கணும்னா அறந்தை தொகுதி வெற்றி பெறணும். அறந்தை தொகுதி வெற்றி பெற்ற டைம்லாம் திமுக ஆட்சி அமைச்சிருக்கு. உதயசூரியன் உதிக்கணும். அறந்தை தொகுதியில உதயசூரியன் உதிக்கணும். தளபதியார் ஆட்சி பீடத்துல அமரணும்னா நீங்க உதயசூரியன் சின்னத்துக்கு ஒதுக்கணும் தளபதி. அதான் மாண்பா.
கழக தொண்டர்கள் சார்பாக பணிவான வேண்டுகோள்.
இ- இந்த முறை அறந்தாங்கி தொகுதியை திமுகவுக்கு ஒதுக்கி வெற்றி வாகையை உங்களுக்கு காலடியில் சமர்ப்பிக்கிறோம். இது உறுதி. இரண்டாவதாக கூட்டணிக்கே ஒதுக்கி ஒதுக்கி நமது கழக தோழர்களை சோர்வடைய செய்யாமல் இந்த முறையாவது தி- நமது திமுகவில் உதயசூரியன் ஒதுக்க வேண்டும். அதற்கு கழக தலைவர் நீங்கள் உத்தரவிட வேண்டும். பணிவான எங்களுடைய பணிவான வேண்டுகோள், கூட்டணிக்கு கொடுத்தால் வாய்ப்பு இல்லை. அது அனைத்து அடி- அடித்தட்டு மக்களும் உணர்கிறார்கள். அது நன்றாகவே தெரியும். தளபதி அவர்களுக்கும் ஐடி விங்க எல்லாருமே ரிப்போர்ட் கொடுத்திருப்பாங்க. அதனால இந்த தடவை கண்டிப்பா கூட்டணிக்கு ஒதுக்கி திமுகவுக்கு ஒதுக்கி உதயசூரியனை ஒதுக்கி வைக்கிறோம். அது எங்களுடைய உத்தரவாதம். உங்கள் கரங்களில நாங்கள் ஒப்படைக்கிறோம். இது தளபதிக்கு பணிவான வேண்டுகோள், கழக தொண்டனின் கடைக்கோடி தொண்டனின் பணிவான வேண்டுகோள். நாங்கள்லாம் உங்களுக்கு உங்க தலைமையை பார்க்க முடியாது, வாய்ப்பு கிடைக்காது. ஏய், அதனால் இந்த பி- ஊடகம் மூலியமாக உங்களுக்கு பணிவான வேண்டுகோளை வைக்கிறோம். இந்த முறை அறந்தாங்கி தொகுதியில் உதயசூரியன் உதிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் உத்தரவிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு அறந்தாங்கி தொகுதி திமுக உடன்பிறப்புகள் காத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த நல்ல செய்தியை தலைவர் வாயிலாக எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேரு என்ன? உங்க பேரு பேரு?
என் பேர் ரவிச்சந்திரன், மாவடிக்கோட்டை.
வேணும். திமுக கொடுத்தா தான் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது தலைமைக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சு இந்த மாதிரி பண்றது எங்களுக்கு இருக்க கட்சி தொண்டர்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவசியம் திமுகவுக்கு தான் வேணும்.
ஆமா, கூட்டணி கொடுக்க கூடாது.
ஆமா, கூட்டணி கட்சிக்கு கொடுக்க கூடாது.
ஆமா, இல்லாட்டி தோக்கடிப்போம்.
வலியுறுத்தி சொல்றோம். தளபதி தளபதிக்கு இது ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம். திமுகவுக்கு தான் ஒதுக்கணும் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி.
கொடுக்காதே, கொடுக்காதே, கூட்டணிக்கு கொடுக்காதே, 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 கூட்டணிக்கு கொடுக்காதே, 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 கூட்டணிக்கு கொடுக்காதே, ஆர்ப்பாட்டம் கொடுக்காதே, கொடுக்காதே, தொகுதியை மீட்டெடுக்க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கொடுக்காதே, கூட்டணிக்கு கொடுக்காதே.